Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 Exams-ல் கேட்கப்பட்ட Geography Questions பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி Geography Questionsக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லாஸ்ட்டு 10 இயர்ஸாக நடந்த Group 4 Exam-ல் கேட்கப்பட்ட Geography Questions தான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து செகண்ட் வீடியோ. இந்த ரெண்டு வீடியோ கவர் பண்ணாலே உங்களுக்கு Geography Questions வந்து கவர் ஆகுது லாஸ்ட்டு 10 இயர்ஸோடது. இது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் கொஸ்டினும் போட்டிருக்கோம் லாஸ்ட் 10 இயர்ஸோடது. அது இல்லாமல் Indian polity and Indian economic questions எல்லாமே தனித்தனி வீடியோவாக இருக்குது. தேவைப்படுறாங்க பார்த்துக்காங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள மலைப்பகுதிகள் வெவ்வேறு பகுதிகளில் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. இங்கே பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தலாம். வேலூர் ஏலகிரி மலை, நாமக்கல் கொல்லிமலை, விழுப்புரம் கல்வராயன் மலை, திருவண்ணாமலை செஞ்சிமலை. ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ சில பேர் டிக் பண்ணி கேட்டிங்க, அதனால் நான் டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். முக்கூடலில் சேரும் ஆறுகள் தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு. இந்த 3 ஆறு தான் முக்கூடலில் சேரும் ஆறுகள். உலகின் மிக ஆழமான மரியானா அகழி அமைந்துள்ள பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். ஸோ இந்த பசிபிக் பெருங்கடலில் தான் மரியானா அகழி அமைஞ்சிருக்கு. சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை பக்ராநங்கல் அணை. சட்லஜ் ஆற்றின் குறுக்கே இருக்கிறது பக்ராநங்கல் அணை. நான் மற்ற அணையெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது சொல்லிடுறேன். ஹிராகுட் இது எங்கே கட்டப்பட்டிருக்குன்னா அக்ராஸ் மகாநதி. தாமோதர் அணை பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இருக்குது, பராக்கர் ரிவருக்கு இடையில இருக்குது. ஸ்டான்லி நீர்த்தேக்கம், ஸ்டான்லி ரிசர்வேர் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. கோள்களின் இயக்கங்களை எதன் ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்துகிறது? சூரியன். ஸோ சூரியனோட ஈர்ப்பு விசை தான் பார்த்தீங்கன்னா கோள்களோட இயக்கங்களை எல்லாத்தையுமே கட்டுப்படுது. புவிக்கும் சந்திரனுக்கும் இடையேயான ஈர்ப்பு விசையினால் உருவாவது. புவிக்கும் சந்திரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசையினால் உருவாவது பார்த்தீங்கன்னா ஓதங்கள்.
கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் சரியானதை தேர்ந்தெடு. மின்னல் சூரியனோட வெப்பமானது அல்ல, சூடானது அல்ல, மிக குளிர்ச்சியானது இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இங்கே சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது சூரியனை விட 3 மடங்கு வெப்பமானது. மின்னல் சூரியனை விட 3 மடங்கு வெப்பமானது. இதுதான் பார்த்தீங்கன்னா சரியானது. கீழ்கண்டவற்றுள் மிகவும் குறுகிய கோள் யாது? ஸோ குறுகிய கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோ. இதுதான் குறுகிய கோள். ஸோ மற்ற கோள்களுக்கு உரிய சிறப்பம்சம் மட்டும் என்னென்னு பார்த்தலாம். சனி பார்த்தீங்கன்னா second largest in the solar system, இரண்டாவது மிகப்பெரிய கோள் பார்த்தீங்கன்னா சனி. வீனஸ் பார்த்தீங்கன்னா சன்லேருந்து ரெண்டாவது இடத்துல இருக்கும், செகண்ட் பிளானட்டு. பட் என்னென்னா ஹாட்டஸ்ட் பிளானட்டு வீனஸ் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கும். சன்லேருந்து ரெண்டாவது இடம் வீனஸ்ஸு. நெப்டியூன் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெப்டியூன். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இமாத்ரி தொடருக்கும் சிவாலிக் தொடருக்கும் இடையில் அமைந்துள்ளது இமாச்சல் தொடர். மலைகளுக்கு இடையே இயற்கையாகவே அமைந்த பாதை கணவாய் எனப்படும். ஸோ இதுக்கு சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி, 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. எவை சரின்னு கேட்டிருக்காங்க, ரெண்டுமே சரி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்ந்து எவை சரி என கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகள் மூலம் தேர்க. இதில் சரியானது மட்டும் பார்த்தலாம், செகண்ட் மட்டும் தான் சரி. வடக்கிலிருந்து வீசும் பின்னடையும் பருவக்காற்று புவியின் சுழற்சியினால் திசை மாறி வடகிழக்காக வீசுகிறது. இதை பின்னடையும் பருவக்காற்று என்பர். பின்னடையும் பருவக்காற்றுக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. வடக்குலேருந்து வீசுகிற பின்னடையும் பருவக்காற்று புவியின் சுழற்சி காரணனால திசை மாறி வடகிழக்காக வீசுது. இது வந்து பின்னடையும் பருவக்காற்று. இது வந்து கரெக்டு. கீழ்கண்ட கூற்றுகளை ஆய்க. கோள் பாதையில் மிக வேகமாக சுற்றும் கோள் புதன். செவ்வாய் சூரியனை ஒருமுறை சுற்றி வர 687 நாட்கள் தேவைப்படுகிறது. சனிக்கோள் சூரியனிடமிருந்து 5ஆம் இடத்தில் அமைந்துள்ளது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டும் செகண்டும் தான் சரி. கோள் பாதையில் ரொம்ப வேகமாக சுற்றுற கோள் பார்த்திங்கன்னா புதன் கரெக்டு. செவ்வாய் வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 687 நாட்கள் எடுத்துக்குதுங்கிறது கரெக்டு. லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிறது வந்து தப்பு, 5ஆம் இடத்தில் கிடையாது. சனிக்கோள் பார்த்தீங்கன்னா சூரியன்ட்டேருந்து 6வது இடத்துல இருக்கும், 6th planet, second largest planet. ஆனால் எடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 6th planet சூரியன்ட்டேருந்து.
ஸோ பாலைவனங்கள் அப்புறம் நாடுகள் எங்கெங்கே இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, இதை செக் பண்ணிடலாம். தார் பாலைவனம் India, Atacama Chile, Sahel Africa, Gobi China. Correct option C. இந்தியாவில் தும்பா புவி நடுவரை ராக்கெட் ஏவுதளம் எங்குள்ளது? திருவனந்தபுரம். தும்பா புவி நடுவரை ராக்கெட் திருவனந்தபுரம். சந்திராயன் 1உடன் தொடர்புடைய சில அமைப்புகள் கீழே குறிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் எது தவறானது என்பதை குறிப்பிடுக. இஸ்ரோ, நாசா, பார்க்கு. இதில் எது தப்புன்னு பார்த்தீங்கன்னா ONGC. ஏன்னா இதுக்கும் சந்திராயனுக்கும் சம்மந்தம் கிடையாது. ONGC அப்படிங்கிறது oil and natural gas corporation. So இது பெட்ரோலியம் சம்மந்தப்பட்டது. சந்திராயனுக்கு இதுக்கு ராக்கெட்டுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. மற்ற இஸ்ரோ, நாசா, பார்க் எல்லாமே சந்திராயன் 1ஓட தொடர்புடையது. இப்போ லேட்டஸ்ட்டாக இதில் வந்து கொஸ்டின் கேட்டால் உங்களுக்கு எப்படி கேட்கலான்னா, ஏன்னா இது வந்து ஓல்டு கொஸ்டின், இது அப்படி கேட்டிருக்காங்க. சந்திராயன் 3 தான் கேட்கலாம். சந்திராயன் 3 வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து இந்தியாவிலேருந்து அனுப்பி வைக்கப்பட்ட ராக்கெட் தான் சந்திராயன் 3. அதாவது நிலவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ராக்கெட்டு எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 14 July 2023. Note பண்ணிக்கோங்க, 14 July 2023 Chandrayaan 3. இந்த ராக்கெட் நேம் பார்த்தீங்கன்னா LVM3 M4 rocket. LVM3 M4 rocket இதுதான் அனுப்பப்பட்டிருக்கு. அது போய் லேண்ட் ஆனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 23 August 2023. 23 August 2023 land ஆச்சு. பட் எப்போ ஏவப்பட்டதுங்கிறது தான் மெயினு. 14 July 2023 note பண்ணிக்காங்க. இந்த மாதிரி ரீசெண்டாக இருக்கக்கூடியது படிச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஆறுகள் அவை தோன்றும் இடம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மகாநதி அமர்காண்டாக், பெரியார் கார்டமன் மலை, கோதாவரி நாசிக் குன்றுகள், கிருஷ்ணா மகாபலேஸ்வரர் மலை. Correct option A. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? விருதுநகர். சில நேரம் அந்த சிங்கவால் குரங்கு அதுபடிலாம் கூட கேட்பாங்க, அது எங்கே அதிகமாக இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க, அதை கூட பார்த்துக்காங்க டிஃப்ரெண்ட்டாக கேட்கணுன்னா. ஸோ இதில் சந்திரன் பற்றி கொடுத்துருக்காங்க. 3 பற்றி எது கரெக்டுனா 2 is only correct, அதை மட்டும் பார்த்துடலாம். சந்திரனை துணைக்கோள் என அழைக்கலாம். எரி நட்சத்திரம், வால் நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாது. சந்திரன் வந்து ஒரு துணைக்கோள், துணைக்கோள் என அழைக்கலாம், அதுதான் கரெக்டு.
கீழ்காணும் வாக்கியங்களை ஆய்க, அவற்றில் சரியானதை தேர்வு செய்க. வால்மீன்களில் வால் பகுதி எப்பொழுது தோன்றாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவை சூரியனை விட்டு தொலைவில் இருக்கும்பொழுது தோன்றாது. அது ஃபஸ்ட்டு மட்டும்தான் இங்கே சரியானது. சூரியனை விட்டு தொலைவில் இருக்கும்பொழுது தோன்றாது. போபால் துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு 1984, 1984. கீழே கொடுக்கப்பட்டவைகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். தொடர்ச்சியான இடியுடன் கூடிய புயலின் விளைவால் ஏற்படுவது நிலச்சரிவும் வெள்ளமும். ஸோ இப்போ எங்கேயாவது வந்து ரொம்ப வெள்ளம் அதிகமாக ஏற்பட்ட இடம், அதனால் ஏற்பட்ட பாதிப்பு ஏதாவது இருந்தால் அதை வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ரீசெண்டாக வந்து கேட்கலாம். தொலைநுண்ணுணர்வு விண்கலங்களை அந்த விண்ணில் செலுத்தப்பட்ட வருடத்தை கொண்டு கீழிருந்து மேலாக அடுக்குக. ஆர்டர் பார்த்தீங்கன்னா 3 4 2 1. 3 வந்து ட்ரையோஸ், 4 லேண்ட்சாட், அடுத்து ஸ்பாட்டு, அடுத்து IRS. பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுக்க. உயிர்கோளம் மாநிலம் கொடுத்துருக்காங்க. பொருத்தமற்ற இணை பார்த்தீங்கன்னா செகண்ட் நந்தாதேவி உத்தராஞ்சல். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் விசாகப்பட்டினம். மேட்ச் பார்க்கலாம். Correct option B Mohenjodaro Sindhu, Kalibangan Rajasthan, Lothal Gujarat, Harappa Punjab. உலகின் நீளமான ஆகாய விமானம் ஏர்லேண்டர் HAV 302 எந்த நாட்டிலிருந்து வெளியாக்கப்பட்டது? பிரிட்டன். குதிரை குளம்பு ஏரி உருவாகும் பகுதி சமவெளி பகுதி. மிக குறைந்த நீளமுடைய தேசிய நெடுஞ்சாலை NH 47A.
சமுத்திரகுப்தர் படையெடுப்பு வெற்றிகளை பற்றி எந்த கல்வெட்டு விரிவாக குறிப்பிடுகிறது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் திட்டத்தின் பெயர் என்ன? நமாமி கங்கா திட்டம். எந்த ராக்கெட் மூலம் விண்வெளி ஆராய்ச்சிக்காக இன்சாட் 3DRI கடந்த 8 செப்டம்பர் 2016 அன்று விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது? GSLV F-05. இது வந்து அப்போ கேட்டது, 2016 அப்போ கேட்ட கொஸ்டின்ஸு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நான் ரீசெண்டாக சொன்ன பார்த்தீங்களா, அது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்காங்க. சந்திராயன் 3 பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த ராக்கெட் தான் மெயின் நமக்கு இப்போ. இந்தியாவில் வைரம் அறுக்கும் தொழிற்சாலை எங்கே அமைந்துள்ளது? சூரத். குறுங்கோள்கள் இவைகளுக்கு இடையே அமைந்துள்ளது. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் அமைந்திருக்கு குறுங்கோள்கள். புகழ்பெற்ற இசைக்கலைஞர் உருத்ராசாரியார் பற்றி பல்லவர்களது டேஷ் கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. குடுமியான் மலை கல்வெட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.